திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வலிவாத பித்தமொடு களமாலை விப்புருதி வறல் சூளை குட்டமொடு குளிர்தாகம் மலிநீரிழிச்சல் பெருவயிறீலை கக்குகளை வருநீரடைப்பினுடன் வெகு கோடி சிலை நோயடைத்த உடல் புவி மீதெடுத்துழல்கை தெளியாவெனக்கும் இனி முடியாதே. சிவமார் திருப்புகழை எனுநாவி நிற்புகழ சிவஞான சித்திதனை அருள்வாயே. தொலையாத பத்தி உள திருமால் கலிக்க ஒரு சுடர் வீசு சக்கரமதை அருள் ஞான துவர்வேணி அப்பன் மிகு சிவகாமி கர்த்தன் மிகு சுகவாரி சித்தன் அருள் முருகோனே. அலை சூரன் வெற்புமரி முகனானை வத்திரனோட சுராரிறக்க விடுமழல் வேலா அமுதாசனத்தி குரமடவால் கரிப்பனோடு அருணாசலத்தில் உரை பெருமாளே.